அண்ட் சார், எத்தனையோ வெளிநாடுகள் இருக்கும்போது நீங்க குறிப்பா மாணவர்கள் மருத்துவம் படிக்கிறதுக்கு பிலிப்பைன்ஸ்க்கு தான் அனுப்புறீங்க. அப்படி பிலிப்பைன்ஸ்னு செலக்ட் பண்ணி அனுப்புறதுக்கு என்ன காரணம் சார்?
இப்போ இருக்கிற இந்தியாவில் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் மருத்துவம் படிக்கணும் அப்படின்னா நீட் எக்ஸாம் எழுதணும். நீட்டில் கட் ஆஃபில் அதிக மார்க் எடுத்திருக்கணும். ஒருவேளை நீட்டில் ஜஸ்ட்டு பாஸ் ஆகிட்டு பெரிய மருத்துவ கனவோடு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னா வெளிநாடுகளை தேர்ந்தெடுத்து படிக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. இந்திய தேசிய மருத்துவ ஆணையம், அதாவது என்எம்சின்னு சொல்லக்கூடிய நேஷ்னல் மெடிக்கல் கமிஷன் வந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பர் பதினெட்டாம் தேதி ஒரு கெஜெட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த கெஜெட்டில் சொல்லியிருக்கிற பரிந்துரையின்படி ஒரு மாணவர் வெளிநாடுகளில் சென்று படிக்கலாம். அதில் முதல் விஷயம் டியூரேஷன், நம்ம படிக்கக்கூடிய காலத்தின் அளவு ஐம்பத்தி நாலு மாதங்கள் இருக்கணும். செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த கல்லூரியை தேர்வு செஞ்சாலும் அந்த கல்லூரிகளில் நம்ம நாட்டில் சொல்லி கொடுக்குற மாதிரி பத்தொம்போது பாடங்கள் சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம நாட்டில் ஒரு மாணவர் வந்து மருத்துவ கல்வி மேற்கொள்கிறார் அப்படின்னா அவர் வந்து நைன்டீன் சப்ஜெக்ட்ஸை வந்து எடுத்து படிப்பார். Community medicine, general medicine, paediatrics, gynaecologist, orthopaedics, E N T, ophthalmology, general surgery. So இந்த மாதிரி பத்தொன்பது சப்ஜெக்ட்ஸ் படிப்பாங்க. இந்த பத்தொன்பது சப்ஜெக்ட்ஸும் படிக்கக்கூடிய நாடாக இருக்கணும். இது கட்டாயம். நம்ம படிக்கக்கூடிய கல்லூரி அட்டாச்சு ஹாஸ்பிட்டல் இருக்கணும். ஒரு சில கண்ட்ரீஸில் ஒரு சில காலேஜஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் வந்து வேற ஒரு இடத்துல டைப் பண்ணி வச்சுருப்பாங்க, காலேஜ் ஒரு இடத்துல ரன் ஆகும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது, ஓன் ஹாஸ்பிட்டலாக இருக்கணும். அந்த ஓன் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் கோர்ஸ் டியூரேஷன் முடித்த பிறகு இன்டர்ன்ஷிப் பண்ணணும் ஒரு வருடம். இது வந்து நியூ நார்ம்ஸ். இது நிறைய கன்சல்டன்ட்ஸ் உங்ககிட்ட சொல்லவே மாட்டாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கில வழி கல்வி கிளியராக சொல்லியிருக்கு என்எம்சி. நீங்கள் படிப்பு முடிக்கிற வரையிலும் முடித்த பிறகு இன்டர்ன்ஷிப் இங்கிலீஷ் மீடியமில் பண்ணணும் அந்த நாட்டில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போது சில நாடுகள், குறிப்பாக China, Russia, Ukraine, Georgia, Uzbekistan, Kyrgyzstan, Kazakhstan, Tajikistan, Armenia, இந்த மாதிரி நாடுகளில் பெரும்பாலான காலேஜஸில் பை லாங்குவேஜ் சிஸ்டமை ஃபாலோ பண்ணுவாங்க. எப்படின்னா படிக்கிற காலங்களில் கல்லூரியில் இங்கிலீஷ் மீடியமாக இருக்கும். ஆனால் கிளினிக்கல் எக்ஸ்போசஸ் ட்ரை பண்ணுற ஹாஸ்பிட்டல்ஸில் வந்துட்டு அவங்க உள்ளூர் மொழி தான் ஃபாலோ பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டில் நம்ம பக்கத்து மாநிலமான மகாராஷ்டிராலேருந்து ஒரு டாக்டர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நம்ம ஊருக்கு வர கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வர பேஷண்ட்ஸு உள்ளூரில் இருக்கிற வில்லேஜ் பீப்புள்ஸ் தான் வருவாங்க. ஸோ அவங்களுக்கு தமிழை தவிர வேறு எந்த லாங்குவேஜும் தெரியாது. ஸோ அங்கே மகாராஷ்டிராலேருந்து வர ஒரு மருத்துவருக்கு ஆங்கிலமும் அந்த லாங்குவேஜ் மராட்டி, ஹிந்தி, இதை தவிர வந்து தமிழ் லாங்குவேஜ் அவங்களுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் தெரிய வாய்ப்பில்லை. ஸோ இதே சூழல் தான் வெளிநாட்டில் ஒரு மாணவர் போய் படித்தாலும் அவங்க உள்ளூர் லாங்குவேஜ் தெரியாமல் நம்ம என்ன சொல்கிறோன்றது அந்த பேஷண்ட்டுக்கு தெரியாது, பேஷண்ட் என்ன சொல்கிறாங்கன்றது நமக்கு தெரியாது. ஸோ மொழின்றது ஒரு அத்தியாவசியமான காரணம் அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எந்த கல்லூரியில் போய் படிக்கிறீங்களோ அந்த கல்லூரியில் நீங்கள் படிப்பு முடித்த பிறகு, இப்போ வந்து என்ன அப்படின்னா பிலிப்பைன்ஸில் வந்து அஞ்சரை வருஷம் படிப்பு முடிப்பீங்க உங்களோட படிப்பு காலம். இந்த அஞ்சரை வருஷம் முடித்த பிறகு ஒன் இயர் இன்டர்ன்ஷிப் பண்ணணும். அந்த ஓன் ஹாஸ்பிட்டலாக இருக்கணும், வேறு ஹாஸ்பிட்டலில் பண்ணக்கூடாது. அந்த இன்டர்ன்ஷிப் இங்கிலீஷ் மீடியமில் இருக்கணும். இதே நீங்கள் சைனா ரஷ்யாவில் போய் படிச்சீங்க அப்படின்னா அந்த டியூரேஷன் ஆறு வருஷ காலம் படிக்கணும். படிப்பு முடித்த பிறகு ஒன் இயர் இன்டர்ன்ஷிப் பண்ணணும். ஆனால் அங்கே ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அங்கே வந்து லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ் மீடியமில் இருக்காது. முக்கியமாக இன்னொரு விஷயத்தை இங்கே இருக்கிற எந்த கன்சல்டன்ஸும் சொல்ல மாட்டாங்க. நம்ம ஊரில் ஒரு மாணவர் மருத்துவர் ஆனார்னா எம்சிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் கொடுக்கும். அதே போல் நீங்கள் எந்த நாட்டில் படித்தாலும் அந்த நாட்டிலையும் ரெகுலேட்டரி பாடின்னு சொல்லுவாங்க. இப்போ பிலிப்பைன்ஸில் பிலிப்பைன் ரெகுலேட்டரி பாடின்னு சொல்லுவாங்க, அல்லது சிட்டுன்னு சொல்லுவாங்க, Commission of Higher Education Department. படிப்பு முடித்த பிறகு ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் அங்கீகரிக்கப்பட்ட பட்டமாக தரணும். இதை பண்ணி கொடுக்குற நாட்டில் நீங்கள் போய் படிக்கிறது அவசியம். இது எல்லாம் இருக்கிற ஒரு நாடு அப்படின்னா பிலிப்பைன்ஸ் கண்ட்ரி மட்டும்தான். ஸோ அந்த நாட்டில் படித்தா இந்திய மாணவர்கள் தரமான ஒரு மருத்துவத்தை படிக்க முடியுன்ற நம்பிக்கையில் நாங்கள் பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு மருத்துவர்களை உருவாக்குவதற்காக மாணவர்களுக்கு அனுப்பி சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.